கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் யோபு முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமுறப் பண்ணுகிறார். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பெரிய காரியத்தை இன்றைக்கு நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் வாழ்க்கையில இந்த காரியம் நடந்தா எப்படி இருக்கும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நான் நினைக்கிறது மாதிரி நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில நான் செய்ய போகிறேன். நீங்க நினைத்து கூட பார்க்க முடியாத, உங்களுடைய கண்களே ஆச்சரியப்படுகிற விதத்துல ஒரு பெரிய காரியம் உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் வானத்தை உண்டாக்கினவர், நம்முடைய ஆண்டவர் பூமியை உண்டாக்கினவர், சமுத்திரத்தை உண்டாக்கினவர், காற்றை உண்டாக்கினவர், கடலை உண்டாக்கினவர். இவைகளெல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது, இவைகளெல்லாம் உருவாக்கின ஆண்டவரை குறித்து நாம் யோசிக்கிற பொழுது, அவர் எவ்வளோ பெரிய தேவன் என்று நம்மால உணர்ந்து கொள்ள முடியும். ஏனென்றால் சூரியன் ஒரு திசையில உதித்து சரியாக இன்னொரு திசையில போய் மறைகிறது. இந்த பூமியை பார்த்தீங்க அப்படின்னா அது சரியாய் சுற்றி கொண்டிருக்கிறது. மழை காலத்துல மழை ஆண்டவர் கொடுக்கிறார், வெயில் காலத்துல வெயிலை கொடுக்கிறார், பனி காலத்துல பனியை கொடுக்கிறார். இப்படி காலங்களை எல்லாம் சரியான முறையில கர்த்தர் இயங்க பண்ணி கொண்டிருக்கிறார். அவ்வளோ பெரிய ஆண்டவர் தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை நான் செய்வேன். தாவீது ராஜா ஆடு மேய்க்கிறவர், ஆடுகளுக்கு பின்பாக சென்று கொண்டிருந்தவர்.
அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் அவரே கிரகிக்க கூடாத, நினைத்து பார்க்க முடியாத ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்தார். சாதாரண ஒரு மனுஷன், ஆடு மேய்க்கிற மனுஷனை ஆண்டவர் உயர்ந்த ஸ்தானத்துல ராஜாவாக உயர்த்தி ஆசீர்வதித்தார். பாருங்க, இதுதான் கிரகிக்க முடியாத ஒரு காரியம். சாதாரண மனுஷன், ஆடுகளுக்கு பின்பாக சென்று கொண்டிருந்தவர், அவரை கர்த்தர் தேடி போய் அபிஷேகம் பண்ணி ராஜாவாய் உயர்த்துகிறார். இன்றைக்கு நீங்க ஒருவேளை சாதாரண சூழ்நிலையில் இருக்கலாம், பெரிய வருமானம் இல்லாம ஒரு சின்ன வீட்டில் ஒரு சின்ன வேலையை செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில கிரகிக்க முடியாத ஒரு பெரிய காரியத்தை நான் செய்வேன். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு பெரிய காரியத்தை நான் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஜனங்கள் எல்லாரும் பசியோடு இருக்கிறாங்க, தேவையோடு இருக்கிறாங்க. ஆண்டவர் பாருங்க, அஞ்சு அப்பத்தையும் ரெண்டு மீனையும் ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேருக்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். பாருங்க, கிரகிக்க முடியாத ஒரு அற்புதம். சாதாரண அந்த அஞ்சப்போ ரெண்டு மீனை கொண்டு ஆயிரக்கணக்கான மக்கள் சாப்பிடுறாங்க. சீசர்கள் எல்லாம் யோசிக்கிறாங்க, இது எப்படி நடந்தது அப்படின்னு. இதுதான் கிரகிக்க முடியாத அற்புதம். அந்த காரியத்தை தான் உங்க வாழ்க்கையில செய்வேன்னு சொல்றார். நீங்க நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு காரியங்கள் எல்லாம் மாறுதலாக முடியும். இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பார்க்காதுங்க, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதுங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். கிரகிக்க முடியாத பெரிய காரியங்கள் உங்க வாழ்க்கையில இன்றைக்கே நடக்கும் என்று சொல்லுகிறார். அதை அப்படியே விசுவாசிங்க. என் வாழ்க்கையில ஆண்டவர் நிச்சயம் செய்வார் அப்படின்னு நீங்க ஆழமா விசுவாசிங்க. நிச்சயமாகவே இன்றைக்கே அந்த காரியத்திற்கான வழியை அவர் திறப்பார். உங்க கண்கள் ஆச்சரியப்பட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தும். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காக நன்றி. கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்வேன்னு சொன்னீங்க. ஆண்டவர் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. நினைத்து கூட பார்க்க முடியாத ஆண்டவர் பெரிய காரியத்தை நீங்க செய்யுங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்யுங்க, குடும்பத்துல செய்யுங்க, வியாபாரத்துல செய்யுங்க, தொழில செய்யுங்க. எல்லாவற்றிலையும் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.